Hi hello welcome to Suvaiyodu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஆக்சுவலாக வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இருந்த வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் cauliflower, next beans, carrot, next குடமிளகா இது கட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து பொடியாக சாப் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். நான் ஃப்ரைட் ரைஸ் இந்த ஃப்ரைட் ரைஸ் நான் பண்ணுற இந்த ஸ்டைலுக்கு வந்து ஃப்ரை பூண்டு போடுவேன். பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் கீழே வெங்காயம் இருக்குது இல்லையா குடியா, அதை கட் பண்ணி நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை வேஸ்ட்டு பண்ண வேணாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அது இந்த ஃப்ரைட் ரைஸோட அந்த ஃப்ளேவரு. நெக்ஸ்ட் வந்து ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்து நல்லா குக் பண்ணி முக்கால் பதம் வெந்தால் போதும். நல்லா ஆயில் போட்டு சால்ட்டு போட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் வேக வச்சுட்டு எடுத்து பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். நல்லா அது வந்து அந்த கஞ்சி அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா பொ உதிரியாக ஆறுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. நெக்ஸ்ட்டு கடாயை வாணலி வச்சுட்டு நம்ம வந்து ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு அந்த நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க பூண்டு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து ஆனியன், நம்ம அந்த ஆனியன் வந்து ஒரு ஆனியன் கூட ஆட் பண்ணியிருந்தேன், சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆனியனையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட்டு இந்த ஹார்டாக இருக்கிற வெஜிடபிள்ஸ் அந்த பீன்ஸ் கேரட்டை ஃபஸ்ட்டு போடுங்க. நெக்ஸ்ட்டு காலிஃப்ளவரும் போட்டுருங்க. போட்டு நல்லா வதங்கட்டும். அதில் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்க விடுங்க. நெக்ஸ்ட் வந்து குடமிளகாவை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எல்லா வெஜிடபிளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுட்டு லைட்டாக உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வேகட்டும். அது கொஞ்சம் மூடி போட்டு வைங்க. ஏன்னா நம்ம இதை வேக வச்சு போடலை, ராவா பண்ணி போடுறோம். அதனால் கொஞ்சம் மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா ரைஸு, அதை கொண்டு வந்து இந்த இந்த வெஜிடபிளோட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு தக்கன சால்ட்டு, ஏன்னா நம்ம ரைஸ்லேயும் சால்ட்டு போட்டிருக்கோம், அந்த வெஜிடபிள்லையும் சால்ட்டு போட்டிருக்கோம், பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி கொஞ்சம் தான் நான் போடுவேன். பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டுட்டு இது வந்து பெப்பர் பொடி போடாமல் வெறும் பெப்பர் பொடி மட்டும் போட்டால் ஒயிட் பெப்பர் பொடி போட்டுட்டு ஜஸ்ட் அந்த ஃப்ளேவர்டு ரைஸ் மாதிரி வெஜிடபிள் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸ் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து அந்த மாதிரி நான் பண்ணல. கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுட்டு ரா சில்லி பவுடர் இருக்குது இல்லையா, வெறும் மிளகாத்தூள், அது வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை போடுவேன் பாருங்கள். ஒரு கால் ஸ்பூன் போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரைஸ் மேலே தூவிட்டு நல்லா டாஸ் கொடுங்க. நல்லா டாஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் சோயா சாஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே டாஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அடுப்புலையே. நல்லா டாஸிங் கொடுத்துட்டே இருங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு நான் இறக்கிட்டேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுனால போட்டேன், இல்லைனா ஆப்ஷனல் தான், இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி இருந்தால் கூட போட்டுக்கலாம். அது கொத்தமல்லியெல்லாம் நான் போட மாட்டேன், இருந்தால் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது அந்த கலர்ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக. உங்களுக்கு ஏதாவது டேஸ்ட் மேக்கர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவும் ஆட் பண்ணலை. என்ன இது வந்து கொஞ்சம் நிறைய வெஜிடபிள் ஆட் பண்ணுவேன். இந்த ஃப்ரைட் ரைஸில் நிறைய வெஜிடபிள் நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நிறைய வெஜிடபிள் போடுவோம். இதில் கேபேஜ் எல்லாம் போடுவாங்க ஹோட்டல்ஸில் இருந்தால், அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்லலாம். நான் கேபேஜ் போடல.
கேபேஜ் போட்டும் பண்ணலாம். கொஞ்சமாக தான் கேபேஜ் போடணும். ரொம்ப அதிகமாக போட்டால் அந்த கேபேஜோட ஃப்ளேவர் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் அதெல்லாம் போடலை. ஒன்லி இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் எடுத்துப்பேன். இது மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கேபேஜ் போட்டுலாம் கொடுக்காதீங்க, ஸ்கூல் கெட்டுடும். இந்த மாதிரி இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப்ரைட் ரைஸை பொறுத்த ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் பெரிய விஷயம். ஏன்னா கேபேஜ் போட்டிங்கன்னா இன்னும் பயங்கரமாக ஸ்மெல் வந்துடும். அது வேணாம், அந்த மாதிரி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் போட்டு ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பு, பசங்க சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ஒரு லெவன் லெவன் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் இப்போல்லாம் லஞ்ச் வந்துடுறதுனால டக்குன்னு சாப்பிட்ருவாங்க பசங்க. அதனால் இந்த ரைஸோடு இப்போ நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன் எதுக்காகனா நான் வந்து சைட் டிஷ் பண்ணியிருக்கிறதுனால. சைட் டிஷ் இருந்தால் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாகவே பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம சேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணலாம். நான் சேஷ்வான் இல்லை, சேஷ்வான் பண்ணுறதா இருந்தால் அது மெத்தடு வேறு. இன்னொரு நாளைக்கு நான் சேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு எக் ஃப்ரைட் ரைஸும் வரும் இந்த சேனலில், நீங்கள் பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய குக்கிங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே ஏற மாட்டேங்குது. நெக்ஸ்ட் வந்து நான் என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நல்லா சமைக்க தெரியும். ஆனால் நான் வந்து இவ்வளோ நாளாக நான் அதை பற்றி யோசிக்கலை. இப்போ தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது என் பையனுக்காக நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் எங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஹோட்டலியர்ன்றதுனால ஓரளவுக்கு ஹோல் நாலேஜ் நிறையா இருக்கும். இந்த ஃபுட்டோட நாலேஜும் கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைய இருக்கும். அது அதை வச்சு தான் நானும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். பிஃபோர் மேரேஜ் எனக்கு வந்து சமையலை பற்றி எதுவும் தெரியாது. ஆஃப்டர் மேரேஜ் இவர் கூட இருந்ததுனால நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதை வச்சு தான் நான் நிறைய விஷயங்கள் நான் வீட்லேயே பண்ணுவேன். என் பையனுக்கு நானே பண்ணியும் தருவேன். நீங்கள் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய வந்துட்டுருக்கு, பாருங்கள். காலையிலேயே நைன் ஓ கிளாக்கு வந்துடும் ஒரு ஷார்ட் நினைக்கிறேன், வந்துடும். நெக்ஸ்ட் மத்தியானம் ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டிக்குள்ளே வந்துடும். ஈவினிங் ஒரு செவன் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே ஒரு ஷார்ட் கண்டிப்பாக போடுறேன், போட்டுன்னு தான் இருக்கேன். வ்ளாக் வந்து வீக்லி டூ ஆர் த்ரீ ஏதாவது வரும். அது டுவெல் ஓ கிளாக்கு நான் கண்டிப்பாக வந்துடும். சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஃப்ரைட் ரைஸு பண்ணி இதுக்கு வந்து கொஞ்சம் சைட் டிஷ் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றது, காரம் கம்மியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். என்னோடய ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் என்ன ஒன்று, எங்கள் பையனுக்கெலாம் இதில் வெஜிடபிள் நான் நிறைய போட்டுருவேன்றது தான் கவலையே. ஏன்னா ஹோட்டல்லலாம் வெஜிடபிள் நிறைய போட மாட்டாங்க இல்லையா, கம்மியாக தானே போடுவாங்க. அவங்களுக்கு வந்து வெஜிடபிள் கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். நான் நிறைய போட்டுருவேன். இதுதான் சாக்கு நமக்கு. இப்போ தான் வெஜிடபிள் நிறைய கொடுக்க முடியும் இல்லையா பசங்களுக்கு. இல்லைன்னா காய்கறின்ற பேச்சே இல்லை, எல்லாம் எதையோ ஒன்று சாப்பிட்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. எங்கள் பையன் வந்து டெக்கரேட்லாம் பண்ணியிருக்காரு, வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.